அன்பர்களே, இன்று இலுப்பையூர் ஸ்ரீ காமேஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு அருகில் உள்ள இலுப்பையூரில் உள்ளது. அருப்புக்கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்து வசதிகள் உள்ளது. பாவகரி எனப்படும் கௌடில்ய நதியின் தென்கரையில் அமைந்துள்ள தலம். மன்மதன் தனது சாப நிவர்த்திக்காக சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட தலம். அதனால் ஈசன் இங்கு காமீஸ்வரர் என்னும் பெயர் கொண்டுள்ளார். காமம் என்றால் விருப்பம். பக்தர்களின் விருப்பங்களை ஈடேற்றுவதால் காமேஸ்வரர் என்னும் பெயரை இறைவன் பெற்றார். மன்மதன் பூஜித்த இந்த இறைவனை போற்றி வழிபட்டால் மனம் போல மணவாழ்வு கிட்டும் என்பது ஐதீகம். கௌடில்ய ஆற்றங்கரை நெடுகிலும் இலுப்பை மரங்கள் செழித்து வளர்ந்த காரணத்தினால் இந்த ஊர் இலுப்பையூர் என பெற்றது. பாண்டியர் ஆட்சியில் பருத்திக்குடி நாடு என்னும் பிரிவில் இந்த ஊர் இருந்தது. சுந்தரர் பாடிய தேவார தலமாகிய திருச்சுழியை சுற்றி அட்டலிங்க தலங்கள் உள்ளன. அவை முறையே பாறைக்குளத்தில் குடவரை கோவிலாக உள்ள வெள்ளியம்பலநாதர், கௌடில்ய நதியுடன் உபநதி சேருமிடத்தில் உள்ள கல்யாண சுந்தரர், ஆமைக்குளம் பொட்டலுக்கு வடக்கே காலவலிங்கம், அஞ்சானை குந்தியில் உள்ள சோமசேகரர், சப்பானியந்தலில் கண்வலிங்கர், இலுப்பையூர் காமீஸ்வரர், ஆலடிப்பட்டியில் இருகாந்தேஸ்வரர், குலசேகர நல்லூரில் திசேஸ்வரர் ஆகியவை ஆகும். தினகரேஸ்வரர் ஆகியவை ஆகும். இவற்றுள் ஆறாவது லிங்கத்தலம் இலுப்பையூர். 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலம். திருமணத்தடை உள்ளோர் இங்கு வந்து இறைவனையும் இறைவியையும் வழிபட்டால் திருமணம் கூடி வரும். மேலும் பித்ருதோஷம் அகலவும் தொழில் அபிவிருத்தி அடையவும் இங்கு வழிபாடு செய்கிறார்கள். கோவிலின் உள் சுற்றில் 10ஆம் நூற்றாண்டு வட்டெழுத்துக்கள் கல்வெட்டுக்கள் உள்ளன. கௌடில்ய நதி காட்டாறு என்பதால் அடிக்கடி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கோவிலில் பெருத்த சேதமடைந்தது. இறை அடியார்கள் முயற்சியினால் கோவிலை சீர்திருத்தி நித்திய பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. தலமரம் வில்வம். அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், தமிழ் வருடப்பிறப்பு, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, மார்கழி விழாக்கள், தைப்பொங்கல், மகா சிவராத்திரி ஆகியவை இங்கு விழா நாட்களாகும். இந்த கோவில் மீண்டும் புனரமைப்பு செய்திட நாம் உதவிடுவோம். நம் மன விருப்பங்களை நிறைவேற்றும் இலுப்பையூர் ஸ்ரீ காமீஸ்வரரை வழிபட்டு நலம் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.